செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது அடுத்தடுத்து நாம் சொன்னது போலவே ஒரு ஒரு மாவட்டங்களாக விடுமுறையை அடுத்தடுத்து மாவட்ட ஆட்சியர்கள் அறிவித்து கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் நிறைய இருக்கு, இதுதான் ஸ்டார்டிங்கு அப்படின்ற மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான மாவட்டங்களில் விடுமுறையை அறிவிக்கப் போகிறார்கள். அடுத்தடுத்து நாளை என்னென்ன மாவட்டங்களில் மாவட்ட ஆட்சியர்கள் விடுமுறை விட ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார்கள், நாளை என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள் என்பதனை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது கனமழை காரணமாக அடுத்தடுத்து விடுமுறையை அறிவித்துக் கொண்டே இருக்கிறார்கள் மாவட்ட ஆட்சியர்கள். முதலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புதுச்சேரி காரைக்காலில் விடுமுறையை அறிவித்திருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முக்கியமாக இருக்கக்கூடிய ரெட் அலர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் இருந்த மாவட்டம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடலூர் மாவட்டம். அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை அறிவிச்சிருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக மயிலாடுதுறையிலும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறையை அறிவித்து இருக்கிறார்கள் அந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள். அதன் தொடர்ச்சியாக மேலும் அலர்ட்டில் இருக்கக்கூடிய நாம் சொல்லியிருந்தோம் இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அலர்ட் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை விடு விடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். அதே தொடர்ச்சியாக கடலூர், மயிலாடுதுறை விடுமுறை விட்டாங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு அலர்ட்டில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவினால வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை என்பது இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஸோ செல்லக்குட்டீஸ் கவலைப்பட வேண்டாம். ஆரஞ்சு அலர்ட்டில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வரும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஓகேங்களா? தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என பல மாவட்டங்களில் கனமழையினால் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை என்பது வந்து கொண்டே இருக்கிறது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மாவட்டங்களையும் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவின் தாக்கம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வரும். நாளை என்னென்ன மாவட்டங்களில் தீவிர மழை பொழிவு இருக்கும், இன்றும் என்னென்ன மாவட்டங்களில் தீவிர மழை பொழிவு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களிலும், மேலும் தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர் மாவட்டங்களிலும், அதன் தொடர்ச்சியாக டெல்டா மாவட்டங்கள் நாகை, திருவாரூர், விழுப்புரம், கடலூர், பெரம்பலூர், தஞ்சை, அரியலூர், திருச்சி ஆகிய மாவட்டங்களிலும், தென் மாவட்டங்கள் விருதுநகர், தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை மற்றும் மயிலாடுதுறை, தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் ஆகிய தென்காசி ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு மாவட்டங்களில் மழை பொழிவு தாக்கம் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றத நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் மீண்டும் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய தகவலை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ அதன் தொடர்ச்சியாக இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வரும். ஆல்ரெடி இதில் ரெண்டு மாவட்டங்கள் விடுமுறை விட்டாங்க. இன்னும் கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய பெண்டிங் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் விடுமுறை வரும். ஸோ வெயிட் பண்ணுங்கள். அண்ட் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழை தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் நம்ம சேனலுக்கு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.